Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 29 அடிக்கு 41 அடி உள்ள நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK 2 bedroom kitchen hall இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து 41 அடி 6 இன்ச், அதாவது 41.5 இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 29 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் நமக்கு வந்து ஒரு 1280 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதி இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு போர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து போர்ட்டிக்கோ வந்துடும். போர்ட்டிக்கோ பேரலாக பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து போர்ட்டிக்கோ பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹால் வந்துடும். ஹால் வந்து லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து இங்கே வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து மேலே போகிறப்ப நமக்கு வந்து டைனிங் ஏரியா வந்துடும். ஸோ இது வந்து டைனிங் ஏரியா வரும். அடுத்து டைனிங் தாண்டி போகும்போது நமக்கு வந்து பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த ரூம்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஒரே சைடில் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது டைனிங்குள்ளே போயிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா பெட்ரூம்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து பக்கத்துலேயே வந்து ரைட் சைடில் வந்து இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து அட்டாச் டாய்லெட் வந்துடும். செகண்டரி பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா வந்து ஹால்லேருந்து மேலே போகிறப்ப இங்கே வந்து செகண்டரி பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து படிக்கடியில் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம வந்து பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வடக்கு பகுதியில் ஈசானிய இழுத்த இடத்துல வந்து 5 கிலோ சைஸில் வந்து மெயின் டோர் போட்டாச்சு. மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக 3 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் பக்கத்தில் ஒரு விண்டோ இங்கே ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து வந்து இங்கே ஒரு விண்டோக்கு வந்து வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து நம்ம கிச்சன், டைனிங், பெட்ரூம் போகிறக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பன் 4.5 கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விட்ற மாதிரி இருக்கும். இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது நம்ம வந்து நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கார்னரில் நமக்கு வந்து ஒரு 3 கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விட்டுட்டு அந்த ஓப்பனுக்குள்ளே போகிறப்ப நமக்கு வந்து கிச்சன் வர மாதிரி இருக்கும். இந்த கிச்சனில் கிழக்கு சுவத்தில் இந்த இடத்துல வந்து 3க்கு 3 சைஸில் ஒரு கிச்சன் விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது மேலே போகிறப்ப நமக்கு வந்து டைனிங் வரும். டைனிங்கில் இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங்லேருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெட்ரூமில் இங்கே ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது மேற்கு சுவத்தில். அதே மாதிரி தெற்கு சுவத்தில் ஈசானிய இழுத்த இடத்துல ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து பெட்ரூம்லேருந்து அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுற நமக்கு வந்து 2.5 கிலோ சைஸில் ஒரு யூபிஎஸ் வந்து டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது டாய்லெட்டில் மேற்கு சுவத்தில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து செகண்டரி பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறவங்க வந்து 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து செகண்டரி விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு சுவத்தில் ஈசானிய தரத்தில் வர மாதிரி இருக்குது. அடுத்து பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுற நமக்கு வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது டாய்லெட்டில் மேற்கு சுவத்தில், அதாவது இந்த சுவத்தில் வந்து ஸ்டேர் கேஸில் ஒரு வெண்டிலேட்டருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலை வந்துச்சு. ஹாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஈசானிய மூலையில் வந்துருச்சு. அக்னி மூலையில் கிச்சன் வந்துருச்சு. டைனிங் பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலை குபேர மூலைக்கு இடையில வந்துருச்சு. குபேர மூலையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பெட்ரூம் வந்துருச்சு. அடுத்த செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து வாயு மூலையில் வந்துருச்சு. அடுத்தது டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து அதோடைய வாயு மூலையில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இது வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறப்போ வாயு மூலையில் நம்ம ஸ்டேர் கேஸ் வந்து வாஸ்துப்படி பிளான் பண்ணிச்சு. ஸோ இருக்கக்கூடிய ரூம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 11 அடிக்கு 17 அடி வர மாதிரி இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா 11, இது பார்த்திங்கன்னா வந்து 17 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து 16 எம்காலுக்கு 16 எம்கால் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் வந்து நமக்கு வந்து 10 அடிக்கு 8 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங் பார்த்திங்கன்னா வந்து 10 அடிக்கு 8 அடி சேம் சைஸ் தான். அடுத்து பெட்ரூம் வந்து 16 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கும். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 10க்கு 10 தான் வர மாதிரி இருக்கும். அடுத்து அட்டாச் டாய்லெட் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு 6க்கு 5 சைஸ் வர மாதிரி இருக்குது. இந்த அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 6க்கு 5 சைஸ் தான், சேம் சைஸ் தான். டோட்டலாக பில்டிங்கோட நீளத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம 41.5 இது வரைக்கும் வரும். இதுலேருந்து இது வரைக்கும் நான் 41.5. இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து 29 வர மாதிரி இருக்குது. 29 இன்ட்டு 41.5. ஸோ இது கூட வந்து portico area and staircase area எல்லாமே ஆட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஆஃப் the building பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 1280 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது இந்த பிளானோட பில்டப் ஏரியா வந்து 2.94 சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சதை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.